ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதில் க்ரீஸ் வந்து ஃபில் பண்ணால் போதும். ஒரு கால் கிலோ க்ரீஸ் அளவுக்கு இது ஃபுல்லாகிடும். அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா இதில் மெயின்டெனன்ஸ் ஜீரோ. இது ஒன்று தான் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது. அந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பூச்சியோட மேலாண்மை இதில் கட்டுப்படுத்தும். எப்படி கட்டுப்படுத்தும் அப்படின்னா, இந்த மாதிரி மழை பெய்ய பொழிவு மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, பூச்சி தானாகவே இடம் பெயர்ந்துடும். ஒரே இடத்துல இருக்காது, இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கக்கூடிய பூச்சியோட கண்ட்ரோல் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து அதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக மேலே ரெயின் டைப்பில் பண்ணுறதுனால ஒவ்வொரு இடமும் ஈரம் வந்து தானாகவே அது வந்துடும். ஸோ அந்த ஈரப்பதம் இருந்தால் போதும், பூமிக்கும் அதுதான் தேவை. ஒரே ஆள் இருந்தால் போதும். எத்தனை ஏக்கர், ஒரு இருபது ஏக்கர் இருந்தாலும் அதை அப்படியே சுற்றி சுற்றி அவர் பார்த்துக்கலாம். ஸோ வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கா கிடையாது, பூஞ்சி கிடையாது, உங்களுக்கு வேலையே கிடையாது. ஆப்ரேஷன் வந்து ஒரு ஒரு கன்னை போட்டு ஒருத்தர் கீழே வால்வை ஓப்பன் பண்ணணும், அடுத்த கன்னை போட்டு அந்த வால்வை க்ளோஸ் பண்ணணும். இது வந்து ஆஃப் சர்க்கிள் ஃபுல் சர்க்கிள் அப்படின்னு இருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். பட் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஏன் அப்படின்னா, பூமிக்கு தண்ணி வந்து தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரத்துக்கு திரும்பி நான் திரும்பி திரும்ப இதுதான் சொல்லுவேன், ஒரு தாவரத்துக்கு தண்ணி ரெண்டரை பர்சன்ட் இருந்தால் போதும். இந்த கன்னை நான் இப்போ போட்டதுலேருந்து ஒரு கன்று வந்து இருபத்தாறு மீட்டர் அடிக்கும். ஃபோர்ஸ் வந்து இருபத்தாறு மீட்டர் அடிக்கும். அங்கே பாருங்கள், அது வந்து ஒரு இருபத்தாறு மீட்டருக்கு அடிக்குது. இந்த இருபத்தாறு மீட்டர் அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சுற்றுறதுனால கம்ப்ளீட்டாக ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கன்று மூணு கன்று இருந்தாலே போதும். அதுக்கு தேவையான இப்போ நான் ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகாவியாவோ நான் இதுலேயே விட்டுறேன். இது எந்த விதமான அடைப்பும் இருக்காது. ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் அடைப்பு இருக்கும். அந்த அடைப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு அது கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அதை அப்பப்போ ஃப்ளஷ் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ட்ரிப்பு வந்து நீங்கள் போட்டால் ஒவ்வொரு லைனும் அவுட்லெட் இருக்கும், ஃப்ளஷ் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஒரு இப்போ நாலு அடிக்கு ஒரு கால் இருக்குது அப்படின்னா கருப்பங்காலோ இல்லை எட்டு அடிக்கு ஒரு காலோ, இப்போ ஒரு ஒரு நாலு அடிக்குமே ஒரு ட்ரிப் லைன் இருக்கும். அந்த லைனெல்லாம் நீங்கள் அவுட்டர் லைன் சுற்றி வரணும். அவுட்டர் லைன் சுற்றி வந்தால் தான் அந்த தண்ணி பாஞ்சுதா பாயலான்னு தெரியும். அது மேன் பவர் ஜாஸ்தி, மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. அதனால் எனக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே ட்ரிப்பை போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஏன் போட்டேனாலும் எனக்கு வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டுன்றதோட மெயின்டைன் வந்து ரொம்ப ஃப்ரீ. நீங்கள் ஆளை வச்சு தண்ணி பாய்ச்சறதுங்கிறது பெரிய விஷயம்.